Welcome to Standards YouTube channel.
இன்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தையில் இன்றைய கம்பு விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். எந்தவித கெமிக்கலும் இல்லாத இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை கிடைக்கும். ஒரு கிலோ அறுபது ரூபா தான். ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்கும். மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருக்கோவிலூர் சந்தையில் கம்பு வரவு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ரெண்டு டன். இவை அனைத்தும் சாதாரண கம்பு வகையை சார்ந்தது. ஒரு கிலோ கம்பு குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபா தொண்ணூறு பைசாவிற்கும் அதிகபட்சம் இருபத்தொம்போது ரூபா இருபத்தொம்போது பைசாவிற்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு குவிண்டால் கம்பு குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுக்கும் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுக்கும் விலை போயிருக்கு. கம்பின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.